Hi friends, Jailer two ஷூட்டிங்கே இன்னும் ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே வந்து அந்த படத்தோட ஆடியோ ரைட்ஸ் சோல்ட் ஆகியிருக்கு. இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதனிடையே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவும் கூடவே வந்து மேக்கிங் வீடியோவும் சன் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதை வெளியிட என்ன காரணம்னா, சில தற்குறிகள், ரஜினியை பிடிக்காத ஹேட்டர்ஸு, இவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஜினி வந்து டூ போட்டு நடிச்சிருக்காரு, ஒரிஜினலாகவே நடிக்கலை அப்படின்னு சொன்னதுனால சன் டிவி வந்து இந்த மேக்கிங்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு பேசின தற்குறி வாயெல்லாம் அடைச்சிருக்காங்க. வாயே பேச முடியாத அளவுக்கு அடைச்சிருக்காங்க. மேலும் சினிமா ட்ராக்கர் மனோபாலா அவர்கள் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, Jailer two audio rights sold highest price for a Hollywood film till date அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ் படங்கள்லே வந்து இது வரைக்கும் வந்து ஜெயிலர் டூ ஆடியோ ரைட்ஸ் தான் ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஷூட்டிங்கே ஆரம்பிக்கலை, பூஜை போடலை, அதுக்குள்ளே வந்து இத்தனை சாதனையா, இவ்வளவு சாதனையா, இவ்வளோ பெரிய சாதனையா, இதெல்லாம் வந்து தலைவருக்கே உண்டான சாதனை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.